கோவை, திருப்பூரில் உள்ள டெக்ஸ்டைல்ஸ் ஆர்டர் எல்லாம் பங்களாதேஷ் நாட்டிற்கு செல்கிறது, எல்லாமே போச்சு என தமிழகத்தில் உள்ள திமுகவினர் தொடங்கி கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்கள் வரை பெரும் அளவில் விமர்சனம் செய்தனர். இந்த சூழலில்தான் தற்போது மிகப்பெரிய மாற்றத்தை மோடி அரசு செய்திருக்கிறது. இந்திய தொழில் உலகில் பல வருடங்களாக பேசப்பட்டு வந்த பெரிய மாற்றத்தை ஒரே அசைவில் நடைமுறைப்படுத்தி நாட்டை புதிய பாதையில் எடுத்துச் சென்றுள்ளது மோடி அரசு. 1930, 1950 காலத்தில் எழுதப்பட்ட 29 பழைய தொழிலாளர் சட்டங்களை முழுவதுமாக ரத்து செய்து அவற்றுக்கு பதிலாக நவீன தேவைகளுக்கேற்ப 4 புதிய தொழிலாளர் சட்டங்களை கொண்டு வந்தது இந்தியாவின் நெசவு, MSME மற்றும் உற்பத்தி துறைக்கு வரலாற்று திருப்பமாகி உள்ளது. இதுவரை பங்களாதேஷ், வியட்நாம் போன்ற நாடுகளை போட்டித்திறனில் india எட்ட முடியாத முக்கிய காரணமாக இருந்து வந்தது தொழிலாளர் சிக்கல்கள், முறைகேடான விதிமுறைகள் மற்றும் சிதறிய பழைய சட்டங்கள். இதை முழுவதுமாக சீரமைத்ததால் தொழிற்சாலைகளின் செயல்திறன் ஒரே நாளில் உயர்ந்திருக்கிறது. பெண்கள் நள்ளிரவு டேர்னில் வேலை செய்ய முடியாது என்ற பழைய சட்டம் காரணமாக ஆடைத்துறையில் இரட்டை டர்ன் நடத்த முடியாத நிலை நீண்ட காலம் இருந்தது. பிரதமர் மோடி கொண்டு வந்த புதிய சட்டம் இந்த தடையை நீக்கி பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் பெண்களுக்கு நள்ளிரவு வேலை செய்ய உரிமை வழங்கியுள்ளது. இதனால் உற்பத்தி திறன் உயர்ந்து உலக சந்தைக்கு ஆர்டர்களை விரைவாக முடித்துக் கொடுக்க முடியும் என நிறுவனங்கள் கூறுகின்றன. இதே நேரத்தில் ஏற்கனவே 29 விதமான பதிவு, உரிமம், ஆய்வு போன்ற சிக்கல்களால் தவித்துக் கொண்டிருந்த தொழில்துறை இப்போது ஒரே லைசன்ஸ், ஒரே பதிவு, ஒரே ரிட்டர்ன் என்ற முறைக்கு மாற்றப்பட்டதால் தொழில் செய்வது எளிதாகி இருக்கிறது. தொழிலாளர்களின் வாழ்க்கையில் நேரடி தாக்கத்தை உருவாக்கும் மிகப்பெரிய மாற்றமாக 5 ஆண்டுகள் வேலை செய்த பிறகே கிடைக்கும் கிராஜுவிட்டி இப்போது ஒரு ஆண்டில் கிடைக்க வழிவகுக்கப்பட்டுள்ளது. PF, ESIC, insurance ஆகியவை கட்டாயமாக்கப்பட்டுள்ளன. முன்பு மாநிலம் மாறும்போதெல்லாம் நன்மைகள் கையை விட்டு போகும். மைக்ரேண்ட் தொழிலாளர்களுக்கு சம ஊதியம், BDS portability, மேலும் 3 ஆண்டுகள் வரை உரிமைகள் கோர இயலும் வசதியும் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் திருப்பூர், லுட்டியானா, சூரத் போன்ற நெசவு நகரங்களில் தொழிலாளர்கள் தங்க தன்மை அதிகரித்து உற்பத்தி வேகம் இணக்கமானதாக மாறியுள்ளது. ஐரோப்பிய யூனியனின் CSTTT போன்ற உலக தரநிலை பூர்த்தி செய்ய முடியாததால் இழந்த ஆர்டர்கள் புதிய தொழிலாளர் சட்டங்களால் மீண்டும் இந்தியாவை நோக்கி திரும்பும் நிலையில் உள்ளன. வரவிருக்கும் India EU, India America FTA ஒப்பந்தங்களில் இந்தியாவுக்கு அதிக வாய்ப்பு கிடைக்கப் போகிறது என தொழில் வட்டாரங்கள் விளக்குகின்றன. அதிக நேர வேலைக்கு இரட்டிப்பு ஊதியம் வழங்கும் விதி பல ஆண்டுகளாக தொழிலாளர்களும் தொழில் நிறுவனங்களும் சந்தித்து போன சண்டைகளை குறைக்கும் நடவடிக்கையாகவே இது பார்க்கப்படுகிறது. மேலும் கால வரையற்ற ஒப்பந்த ஊழியர்களும் நிரந்தர ஊழியர்களைப் போலவே அனைத்து நலன்களையும் பெறுவார்கள் என்ற சட்ட மாற்றம் பீக் சீசன் உற்பத்திக்கு தேவையான நெகிழ்வான வேலைவாய்ப்பை உருவாக்கியுள்ளது. மொத்தத்தில் இந்த நான்கு புதிய தொழிலாளர் சட்டங்கள் வெறும் விதி மாற்றமாக இல்லாமல் நெசவு மற்றும் உற்பத்தி துறையை உலகத்தரம் அடைய வைக்கும் அடித்தள மாற்றமாகவே காணப்படுகின்றன. தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பும் தொழில் அதிபர்களுக்கு எளிமையும் ஒரே நேரத்தில் வழங்கும் இந்த மாற்றமானது India அடுத்த 10 ஆண்டுகளில் உலக உற்பத்தி மையங்களில் ஒன்றாக உருவெடுக்கும் சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது என்று தொழில் வட்டாரங்கள் உறுதியாக கூறுகின்றன.